போஸ்டரை மீண்டும் கிழித்த திமுக நிர்வாகிகளை கேள்வி கேட்டு விரட்டிய ஆத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர். பதில் சொல்ல வக்கு இல்லை, போஸ்டரில் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் தளபதி விஜயின் அரசியல் அனைத்து கட்சியினருக்கும் பெரும் தலைவலியாக மாறியுள்ளது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் ஆத்தூர் கிழக்கு ஒன்றியம் சார்பில் ஆத்தூர் தொகுதி அமைச்சர் திரு ஐ பெரியசாமியிடம் சில கேள்விகள் கேட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. இதனை அறிந்த ஆத்தூர் தொகுதி திமுக தொண்டர்கள் அந்த போஸ்டர் எங்கெல்லாம் ஒட்டப்பட்டிருந்ததோ அங்கெல்லாம் சென்று அதை கிழித்தெறிந்தனர். இதனை அறிந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் எம் லட்சுமணன் மற்றும் தோழர்கள் இதனை ஏன் கிழித்தீர்கள் என திமுக நிர்வாகிகளிடம் கேள்வி கேட்டனர். உடனே இரு கட்சிகளிடையே வாக்குவாதமாக மாறியது. லட்சுமணன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். இதுதான் திராவிட மாடலோ? போஸ்டரில் கேட்ட கேள்விக்கு பதில் போஸ்டர் அடித்து பதில் கொடுப்பதை விட்டுவிட்டு இப்படி போஸ்டரை கிழிக்கிறீர்களே, கேவலமாக இல்லையா? நீங்கள் தப்பு செய்யலைன்னா எதுக்காக போஸ்டரை கிழிக்கிறீங்க? இப்போ நீங்கள் செய்கிறத பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த தப்பை நீங்கள் தான் பண்ணியிருப்பீங்கன்னு நிரூபணம் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் உங்களுக்கு தரமான பதிலடியை வாக்கு மூலமாக தருவார்கள்.